Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வாரத்தில் 3 நாள் வந்து ஒரு ரெண்டாமாக வந்து எடுத்த விளாக் தான். கிச்சனில் எவ்வளோ வேலை இருந்தாலும் முகம் சலிக்காமல் அசால்ட்டாக செய்கிறதுக்கு இந்த வீடியோவில் வந்து டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோ ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் நடக்குதுன்னு தெரியலை. திரும்பி முதல்ல இருந்த மாதிரி தம்பிக்கு வந்து 1 வீக்காகவே வந்து உடம்பு சரியில்லை. சரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் வந்து திங்கக்கிழமை போல் போயிருந்தோம். அங்கே வந்து ஃபுல் செக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி மழையும் கூட. அத்தை வந்து வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. பாப்பா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க தான் ஸ்கூல்லாம் கொண்டு போய் விட்டாங்க. நாங்கள் வந்து வெள்ளனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்கேனுக்கு, ப்ளட் டெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரிப்போர்ட் எழுதி கொடுத்தாங்க. டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் ஈவினிங் 4 மணி வரை இங்கே தான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருப்பேன், நீங்கள் ரிசல்ட்லாம் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்து பாருங்கள், இல்லைன்னா நைட்டு கிளினிக் வந்துருங்க அப்படின்னாங்க. அந்த ஸ்கேன்லாம் வந்து வரதுக்கே 6 மணி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நைட்டு நம்ம கிளினிக்கில் போய் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நாங்களும் பஸ் ஏறி அப்படியே வந்து ஊருக்கு வந்து வந்துட்டோம். வந்து கிளினிக்கில் போய் பார்த்தோம். சார் வந்து ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது, இப்போதைக்கு வந்து மருந்து மாத்திரை சாப்பாடுலாம் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிப்ஸை வந்து கழட்டி விட்டாங்க. இப்போ வந்து தம்பி வந்து நல்லா இருக்கான், உடம்பு நல்லா இருக்குது. இப்போ வந்து நல்லா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான். இனிமேல் தான் சரி ஒரு வாரம் வந்து வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே வந்து இருக்க வச்சுட்டோம். சரின்னு சொல்லிட்டு மறுநாள்லேருந்து வந்து காலைல வந்து மாதுளம்பழம் ஜூஸ் வந்து போட்டு கொடுத்தேன். கொஞ்சம் வெயில் நல்லா அடிச்சிச்சு. வீட்டில் உள்ள பொம்மை எல்லாத்தையும் வந்து துவைச்சு அப்படி வந்து வெயிலில் வந்து காய வச்சுட்டேன். அப்படி வந்து நான் வந்து மசாலா தோசை வந்து காலைல வந்து சாப்பிட்டேன். தம்பி கொஞ்சம் நேரம் கழிச்சு என்கிட்ட கேட்டால் முட்டை ஆம்லேட் போட்டு தரியா அப்படின்னு. அவருக்கு வந்து எப்படின்னா வெறும் முட்டையை மட்டும் உடச்சி கலக்கி அப்படியே போட்டு கொடுக்கணும். சரின்னு சொல்லிட்டு அதையும் வந்து போட்டு கொடுத்தாச்சு. வீட்டில் இருக்க வச்சதும் போதும், அடுத்தடுத்து அடுக்கடுக்காக லிஸ்ட்டு வந்து போய்கிட்டே இருக்குது பெருசாக அப்படின்ற மாதிரி. எனக்கு லட்டு செஞ்சு தரியா அப்படின்னா, சரி அவன் கேட்குற செஞ்சு கொடுத்தாவது 2-3 வாய் இருந்தாவது சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே பாப்பாவை ஸ்கூல் விட்டு வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்து லட்டு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப இல்லை, ஒரு 10 லட்டு தான் வந்து வர மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு ஊற வச்சு செய்வோம்ல, அந்த மாதிரி லட்டு தான். அது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்து செய்ய வந்துடும். சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அவரையும் வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து லட்டு செஞ்சுட்டு, லட்டு செஞ்சு கொடுத்தோன்னே ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜ் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். ஈவினிங் போல் பாப்பா அவங்க அப்பா வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து சமைக்கலை வேறு. வீட்டில் பச்சை மாவு இருந்துச்சு, அதை வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் நறுக்கி ரெடியாக வச்சுருந்தேன். வந்தோடனே போட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் அப்பாவும் மகளும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நானும் பஜ்ஜி போட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்க அன்றைக்கெலாம் கேட்க மாட்டாங்க. இல்லாத அன்றைக்கி தான் வந்து பசிக்குதுன்னு வீட்டுக்குள்ளே வரும்போதே அப்படி தான் வருவாங்க. பாப்பாவோ என்னம்மா செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு நினப்போட தான் வருவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து வேலை வந்து நிறைய வந்து இருக்குது அப்படின்னா யாரும் வந்து பார்த்து தர போகிறாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து ஐயோ நம்ம வீட்டில் இவ்வளோ துணி துவைக்கணுமே, இவ்வளோ பாத்திரம் விளக்கணுமே, இவ்வளோதுக்கு இவ்வளோ வேலை இருக்கே, சமைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாராவது வந்து பார்த்து தர போகிறாங்களா? அப்படிலாம் இல்லை இல்லைங்க. நம்ம வீட்டு வேலைங்க, நம்ம தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு இவ்வளோ வேலை இருக்கே இவ்வளோ வேலை இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம வந்து இன்றைக்கி வந்து சமையல் செய்கிறோமா, சமையல் செஞ்சோடனே கிச்சனை வந்து கையோடயே வந்து க்ளீன் பண்ணி விட்டுறணும். அப்படியே இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடந்தா சரி இன்றைக்கி கிச்சன் செல்ஃபில் இந்த ஒரு செல்ஃபை க்ளீன் பண்ணிடுவோம், இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுவோம், இப்படின்னு வந்து ஒவ்வொரு பார்ட்டாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஒதுக்கி வச்சு பார்க்கலாம்.
இப்படி வேணால் ட்ரை பண்ணி பாருங்களே. நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கும் வந்து மொத்தமாக எல்லா வேலையும் பார்க்காம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேலையாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம வந்து சலிக்காமல் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க வந்து நம்ம வீட்டில் தானே இருக்கோம், அப்புறம் பார்த்துக்குவோம் அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போட்டோம் அப்படின்னா மொத்தமாக வேலை பார்க்கும்போது நமக்கு தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டைம் மேனேஜ் பண்ணி பண்ணி அடுத்தடுத்து இந்த வேலைக்கு அப்புறம் இந்த வேலை பார்க்கணும் இந்த வேலை பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து மைண்டில் வந்து கொஞ்சம் செட் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து வேலை பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள் மறக்காமல். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். காலையிலேருந்தே எனக்கு வந்து ரொம்ப வேலை அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தேன். பஜ்ஜி வந்து போட்டு கொடுத்தேன். அப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க, சரி நான் காஃபி போட்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னடா தன்னால் போய் போட்டு தரேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ மகளை கிச்சனில் இருந்தாங்க அப்படின்னா கிச்சனை ஒரு வழியாக ஆக்காமல் வர மாட்டாங்க. நான் போய் எட்டி பார்க்குறேன், பார்த்தா போய் காஃபியை ஊற்றிட்டாங்களாம். உடனே வந்து அப்பா மகளை வந்து சேர்ந்து அப்படியே சமாளிச்சிட்டாங்க. ஊற்றுனது காஃபி போட்டது எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு அவங்களே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா நான் அப்போ தான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இல்லைனா வந்து நீ தானே திருப்பி கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. நான் வந்து அப்படியே காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு செல்ஃப் வந்து ஒதுங்க வைக்கணும்னு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி போய் இன்றைக்கி போய் ஒதுங்க வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாமான் எல்லாத்தையும் வந்து தம் பண்ணி வச்ச மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து அழகாக வந்து அடுக்கி வச்சேன். இந்த ரெண்டு ஜாடி வந்து ரோட்டில் வந்து விற்றுக்கிட்டு வந்தாங்க. இப்போ கார்த்திகை தீபம் வரப்போதில்ல, அதனால வந்து விளக்கு எல்லாம் கொண்டு வரவங்கள்ட்ட தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஜாடி வந்து ரெண்டு ஜாடியுமே வந்து 240 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இது ஆன்லைனில் வந்து மீஷோவில் வந்து பார்க்கும்போது ஒரு ஜாடியே 350 ரூபா இருந்துச்சு. ரொம்பவே வந்து குவாலிட்டியாக இருந்துச்சு. கிச்சனில் வந்து ஃபஸ்ட்டு செல்ஃபில் வந்து ஒரு அட்டையும் டிப்ப பாக்ஸு, இட்லி சட்டி, பெரிய பாத்திரம்லாம் வந்து வச்சுருக்கேன். ரெண்டாவது செல்ஃபில் வந்து அப்படியே மளிகை ஜாமான் எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடில் இருக்க பாருங்கள், ஸ்டாண்டில் வந்து ஜாடி, டம்ளரு, கிண்ணம் எல்லாத்தையும் வந்து அடுக்கி வச்சுருக்கேன். இது பக்கத்துலேயே வந்து நல்லா இருந்துச்சு. அங்கேயே வந்து அழகாக வந்து அடுக்கி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து கிச்சனோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது வந்து நேற்று துவைச்சி போட்டிருந்தது இந்த பொம்மை இந்த இது எல்லாத்தையும் அதையும் வந்து அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஒற்றையெல்லாம் வந்து அடிச்சு விட்டுட்டு அப்படியே வந்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து திருவிழாவில் வந்து வாங்கியிருந்தது. இதை நான் மறந்தே போயிட்டேன். இன்றைக்கி தான் வந்து க்ளீன் பண்ண வந்து கையில் கிடச்சிச்சு. சரி இதை வந்து மாட்டி விட்டாச்சு. எப்படி லைட்டில் அழகாக எரியுது. பாப்பாவும் தம்பியுமே சரி வந்து என்கிட்ட வந்து ரொம்ப நாளாக வந்து கேக்கு செஞ்சு தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு போயிட்டு இந்த முட்டை, காடை முட்டை, இது வந்து ரொம்பவே வந்து சத்து. இந்த முட்டையும் டூட்டி ஃப்ரூட்டி அப்புறம் வந்து கொக்கோ பவுட்ரு எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி நாளைக்கு வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு தாங்க போயிட்டு வந்தோம். 2-3 நாளைக்கு வந்து வெயில் அடிச்சிச்சு. பார்த்தா இன்றைக்கி சரியான மழை அடித்து ஊற்றிருச்சு. இன்றைக்கி பேஞ்ச மழைக்கு இங்கே வந்து கொஞ்சம் மண்ணு கும்பிச்சு வச்சுருந்தாங்க. அந்த மண்ணெல்லாம் வந்து அரிச்சுக்கிட்டு அப்படியே வந்து போயிருச்சு. அப்படி ஒரு மழை. நைட்டு ஃபுல்லாக வந்து திரும்பி தம்பி வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. சரி ஈவினிங் போல் ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி ஹஸ்பண்ட்டை காலையே சொல்லியிருந்தேன். ஈவினிங் போல் அவங்க வந்ததுக்கப்புறம் நல்லா மழை வேறு. சரின்னு சொல்லிட்டு மழை நின்னதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கு மேலே போய் ஹாஸ்பிட்டல் போய் காமிச்சோம். அவங்க வயிற்றில் ஏதாவது புண்ணாக இருந்தால் இருக்குன்னு சொல்லி மாத்திரை மட்டும் கொடுத்துருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வர வழியிலே வந்து இந்த வாரத்துக்கான தேவையான காய்கறி எல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதை வந்து வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். திரும்பி அடுத்த மழை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. மழைக்கு எதுக்கும் சூடாக இட்லியை வச்சு மல்லித்தழை சட்னி வச்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.